ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் புலாவ் எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி இருக்கான், அவனுக்காக செஞ்சோம். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் செய்யலாம், சூப்பராக இருக்கும். செம்மையாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. தேவையானது வந்து ஒரு கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் நெய், அதான் 10 ரூபா பாக்கெட் விற்குங்களா, அது ஒரு பாக்கெட் போட்டுக்கோங்க. வீட்டில் நெய் இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆனியனு, 6 பச்சை மிளகா, ஓகேங்களா? ஒரு வெங்காயம், 6 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குன பிறகு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனியன் நல்லா வதக்குங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருக்கிறேன், அடுத்தடுத்த வீடியோ. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா கலரி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. தக்காளி வந்து ஒரு தக்காளி. அரிசி வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். நார்மல் டம்ளரில் 2 டம்ளர் அரிசி, 1/4 கிலோ அரிசி, ஓகேங்களா? 1/4 கிலோ அரிசி நல்லா கலருங்க. கலரிட்டு பட்டாணி வந்து நைட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு காலையில் சும்மா பாயில் பண்ணி அதில் சேர்த்துருக்கோம். பச்சை பட்டாணி. வாசனைக்கு புதினா சேர்த்துருக்கோம். உப்பு தேவையான அளவுக்கு. தேங்காய் பால் வந்து 2 டம்ளர். இந்த டம்ளரில் தான் நாங்கள் அரிசியும் எடுத்தோம். 2 டம்ளர் தேங்காய் பால். ஆல்ரெடி நாங்கள் வந்து பன்னீரை வறுத்து நார்மல் ஆயிலில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். 3 விசில் விடுங்க, அவ்வளோதான். இறக்கிடுங்க, சூப்பராக வந்துடும். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு எல்லாருமே கொண்டு போகலாம், செம்மையாக இருக்கும். இதுக்கு பெப்பர் சிக்கன் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தயிர் பச்சடியும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். Bye friends.